தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ திமுகவுக்கு ஓட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ திமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் விழுப்புரம் மாவட்டத்தில் கரும்பூர் திருமண மண்டபத்தில் கூட்டுறவு விழா ஒன்று நடைபெற்றது. வனத்துறை அமைச்சர் பொன்முடி, முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு கேடயம், பரிசுகள் வழங்கப்பட்டன. அந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு திமுக அரசை புகழ்ந்து பேசினார். மேலும் வனத்துறை அமைச்சர் பொன்முடியுடன் நெருங்கி கைகுலுக்கி பேசினார். இது பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களுக்கு அதிர்ச்சியை அளித்தது. இது சம்பந்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடம் விசாரித்த பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் திமுகவில் சேர முடிவு செய்துவிட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். ஏற்கனவே இந்த செய்தி பத்திரிகைகளில் வந்தது. தற்பொழுது உறுதி செய்த உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் திமுகவுக்கு தாவ உள்ள செய்தி பாட்டாளி மக்கள் கட்சி தலைமைக்கு அதிர்ச்சியை தந்துள்ளது.